நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ஜெகநாதன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நீரின்றி அமையாது உலகு. தண்ணீரின் முக்கியத்துவத்தை சுருங்கச் சொல்லி விளங்க வைத்திருக்கிறார் வள்ளுவர். வெயில் காலத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் நேரங்களில் குழந்தைகளை வெயில் நேரத்தில் வெளியே விளையாட அனுமதிக்க கூடாது. வீட்டுக்குள்ளே உட்காந்து கேரம், செஸ், பல்லாங்குழி, கல்லாங்கா, பரமபதம், தாயம், ஆடுபுலியாட்டம் போன்ற விளையாட்டுகளை விளையாடச் சொல்லலாம். வெயில் குறைந்த பிறகு சாயங்கால வேளைகளில் வெளியே விளையாட விடலாம். குழந்தைகள் போடுற ஆடைகள் வியர்வையை இழுக்காத அரிப்பு ஏற்படுத்தும் ஆடைகளை தவிர்த்து பருத்தி ஆடைகளை அணியச் சொல்லலாம். குழந்தைகளை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தலைக்கு குளிக்க சொல்லலாம். சின்ன குழந்தைகளாக இருந்தால் மிதமான வெந்நீரில் குளிக்க சொல்லலாம். இளநீர், பதநீர், மோர், பழச்சாறு, நுங்கு போன்றவற்றை குறிப்பிட்ட இடைவெளியில் குடிக்க கொடுக்கணும். ஜெகநாதன் ஐயா, இப்படி கோடை காலத்தில் வெயிலின் கடுமையை கட்டுக்குள் வைக்க தண்ணீரின் முக்கியத்துவத்தை உணர்த்த கடுதாசியில் பல சமாச்சாரங்களை நாம் எழுத அதை நம்ம கோட்டூர் மலையாண்டிப்பட்டினம் மது ராமகிருஷ்ணன் ஐயா உள்வாங்கிக்கிட்டு நமக்கு ஒரு பதில் கடுதாசி எழுதியிருக்காங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இப்படி அந்த கடவுள் வாழ்த்து பாடல் முடியுது கடுதாசியில். கடவுள் எத்தனை வடிவங்களில் இருந்து கொண்டு நமக்கு அருள் புரிகிறார்னு எண்ணி வியந்தேன். அதே சமயம் கடவுள் போல பல்வேறு வடிவங்களில் இருந்து நமக்கு உதவுவது வேற என்னன்னு யோசித்த போது தண்ணீர் தான் நினைவுக்கு வந்துச்சு. அதனால தண்ணீரை வாழ்த்தி ஒரு கவிதை வடிக்கலானேன். பாலாய் தேனாய் பதநீராய் பனிக்குடமாய் அருவி நீராய் அலைகடலாய் இனிய குரலாய் ஈரக்காற்றாய் கண்ணீராய் செந்நீராய் விருந்தாய் மருந்தாய் விந்துவாய் வந்து காப்பாய் தெய்வமே என்று கவிதை படைத்தேன்னு கோட்டூர் மலையாண்டிப்பட்டினம் மது ராமகிருஷ்ணன் ஐயாவின் பதில் கடிதம் முடிவடைஞ்சது. அவர் ஓர் இயற்கை விவசாயி, பொறியாளர், பயிற்றுனர்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஒரு கவிஞரும் கூடன்னு நிரூபித்திருக்கிறார். பன்முகம் கொண்டவர். நல்ல செய்திகளை சொல்லியிருக்கிறார். யார் நல்ல செய்தி சொன்னாலும் காதில் வாங்கிக்கணும் இல்லையா? ஒவ்வொரு வினாடியும் தண்ணீரின் ஏதேனும் ஒரு வடிவத்தோடு தொடர்பு வைத்து கொண்டுதான் வாழ்கிறோம், வளர்கிறோம். இந்த தொடர்பு துண்டிக்கப்படும் போது நாம் உயிரோடு இருக்கப் போவதில்லை. அப்படி பார்க்கும்போது நமது உயிர் உடலில் ஒட்டி இருப்பதற்கே அடிப்படை சக்தி தண்ணீர் தான்ங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. ஜெகநாதன் ஐயா, கோடை காலம் மட்டுமல்ல, எல்லா கால நேரங்கள்லையும் எச்சரிக்கையுடன் இருக்கணும். வறண்ட சருமம், உதடு வெடிப்பு, சிறுநீர் கழிப்பது ரொம்ப ரொம்ப குறைச்சலாக இருப்பதெல்லாம் உடம்புல நீர்ச்சத்து குறைந்திருக்குதுங்கிறத காட்டும் அறிகுறிகள். சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல், வலி உண்டாகும். இதிலிருந்து விடுபட ஒரு நாளைக்கு சின்ன குழந்தைகளுக்கு 1லிருந்து 2 லிட்டர், பெரியவங்களுக்கு 3லிருந்து 4 லிட்டர் தண்ணி குடிக்க வைக்கணும். அப்பப்போ முகத்தை தண்ணீரால் கழுவணும். ஒரு நாளைக்கு 2 முறை கூட குளிக்கலாம். வெயிலில் சுற்றி வர வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் அப்பப்போ நிழல்ல ஒதுங்க கற்றுக்கணும். இவற்றை நாம் பின்பற்றினாலே வெயிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக்கலாம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.